கிராணி, இன்னைக்கு நம்ம யார் வீட்டுக்கு போக போறோம்? யாரை நம்ம தூக்கிட்டு போயிட்டு அந்த கேமுக்குள்ளார போட்டு சாவடிக்க போறோம்? சொல்லு கிராணி சொல்லு. நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இன்னைக்கு எப்படியாவது ரெண்டு பேரும் தூக்கிட்டு போகணும். அப்பனா தான் கேம் கொஞ்சம் ஜாலியா இருக்கும். யார் வீடு திறந்துருக்குன்னு பாரு கிராணி. அங்கேயே வண்டியை விட்டு தூக்கு. எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள வச்சு நம்ம ஜாலியா ஃபன் பண்ணலாம்.
சரிடா கெல்ட்டு பையில, நீ சொல்கிற மாதிரி எந்த வீடு திறந்துருக்கோ அங்கே இருக்க மொத்த பேரையும் தூக்கிட்டு போய் வச்சு நம்ம கேம் ப்ளே பண்ணலாம். இரு இரு, இங்கே ஒரு வீடு திறந்துருக்காடு. ஏய் ஏன்டா கெல்ட்டு பையில, உன்னை ஒழுங்கா பிரேக்கை சரி பண்ணிட்டு வந்து சொல்லுதான்டா காசு கொடுத்தேன். என்னடா பண்ண, குடிச்சு புட்டியா அதிகம்? மோகனை நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, ஒரு நாள் உன்னை முன்னாடி கட்டி அதுக்கப்புறம் தான் நான் வண்டி ஓட்ட போகிறேன். அப்போ பிரேக்கை பிடிக்காம மொத்தமாக உன் கதை முடிய போகுது. சரி வா, முதல்ல இங்கே இருக்க ஆளுங்களை போய் தூக்கிட்டு வா. டேய் கெல்ட்டு பையில, உனக்கு இன்னைக்கு என்ன தண்டனைனா உள்ளார எத்தனை பேர் இருந்தாலும் சரி அத்தனை பேரையும் நீ தான் தூக்கிட்டு வந்து வண்டியில் கட்டணும். மோவனை பிரேக் சரி பண்ணுறான்னு சொன்னால் குடிச்சிட்டா வர உங்க அப்போ மோனை உனக்கு ஒரு நாளைக்கு இருக்குதுடா. ஆஹா, வீடெல்லாம் நல்லா பெருசு பெருசாக கட்டி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய ஃபேமிலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். டேய் கிளவாடி, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துக்கு நம்ம ஜாலியாக இவங்களை வச்சு விளாட வேண்டியதாண்டா கிளவாடி. ஜாலியாக டார்ச்சர் பண்ணியே விளாடலாம். <laughs> செம்ம வேட்டை தாண்டா கெல்ட்டு போயில வாடா. என்ன அது ரெண்டே ரெண்டு பேர் தான் தூங்கிட்டு இருக்கானுங்க. ஆடா பாவத்தை, ச்சே, நான் ரொம்ப அதிகமான ஆசைப்பட்டு வந்தேன். வெறும் குட்டி குஞ்சான் ஒருத்தன் கிடக்குறான், நெட்டையா ஒருத்தன் கிடக்குறான். இவனுங்களை வச்சு நான் ரெண்டு நாள் கூட கேம் ப்ளே பண்ண முடியாதே. டேய் கிழட்டு பையலே, உன்னால போடுறா ஏமாந்துட்டோம். சரி ஓகே, இருக்கிற ரெண்டு பேரையாவது தூக்கிட்டு வா. இன்னைக்கு போயிட்டு நம்ம கேம்ல போட்டு இவனுங்களை கதற கதற சாவடிப்போம். <laughs> சீக்கிரமா தூக்கிட்டு வாடா கெல்ட்டு பையில, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காத. இந்த மட்டும் ஒழுங்கா செய்யலைன்னு வச்சுக்கேன், மூணாவது ஆளா நான் ஒன்னையும் சேர்த்துருவேன், புரியுதா?
இல்லம்மா இல்லம்மா, இவங்களை கரெக்டாக தூக்கிட்டு வந்து நான் வண்டியில கட்டிடுறேன். நீ கிளம்புமா, கிளம்பு கிளம்பு. நான் அஞ்சே நிமிஷம் தூக்கிட்டு வந்துருவேன்.
டேய் கெல்ட்டு பையில, ஒழுங்கா தானே கட்டியிருக்க? மவனை போற வழியில அவுந்துக்கிட்டு எங்கேயாவது விழுந்தானுங்க, என்னடா கட்டு கட்டி வச்சிருக்க கோணமான்லா? டேய் கெல்ட்டு பையில, அவனுங்க மட்டும் கீழே விழுந்தானுங்க மோவனை நான் ஒன்றை வச்சு கேம் விளாண்டுருவான், புரியுதா? ஏறு டக்குன்னு, எவனாவது போலீஸ்காரன் வந்துட போறான், அவங்ககிட்ட மாட்டினா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளை வச்சு கேம் விளாட ஆரம்பிச்சிருவானுங்க. <laughs> இனிமே இவனுங்க ரெண்டு பேரை வச்சு தான் கேம் ப்ளே பண்ண போறோம். நீங்க அதை பார்க்க போறீங்க. ஜாலியே ஜிம்கானா. <laughs> இனிமே கேம் ஸ்டார்ட் ஆக போகுதே. ஒரு வழியா அவனுங்களை கேம் ரூம்ல போட்டாச்சு. டேய் கிழட்டு போயிடா, போய் எனக்கு சமைச்சு வைடா, நான் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு வந்துடுறேன். இங்கேருந்து தப்பிச்சு போகணும்னா கார் வழியாக தப்பிச்சு போக முடியாது. மேலே ஒரு ஹெலிகாப்டர் நிற்கிது, அதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் தப்பிச்சு போக முடியும். வேற எதை வச்சு இங்கேருந்து தப்பிச்சு போக முடியாது. ஆனால் அது அவ்வளோ ஈஸி கிடையாது, மேலே போகிறதே ரொம்ப கஷ்டம்.
அடேய் எங்கடா நான் இருக்கேன்? ஐயோயோ எங்கடா நான் இருக்கேன்? வீட்டில் தூங்குனா எந்திரிச்சு பார்த்தா இந்த இடத்துல இருக்கேன். எப்படிடா இந்த இடத்துக்கு வந்தேன்? இந்த இடத்த கூட எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன். டேய் சின்சான் உனக்கு தான் தெரியுமாடா? ஸோ இந்த பயபுல வேற எந்திரிக்குது படுக்குது. ஸோ இதுக்கு வேற தூக்கத்தில் நடக்கிற வ வியாதி இருக்குது, அதையே கண்டுக்க வேணாம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த இடத்த நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த இடத்த போய் கண்டுபிடிப்போம். இங்கே பாரு, அது தற்குறி எப்படி நடக்குது பாரு. ஓகே, இதை கண்டுக்கிட்டா நம்மளால் இருக்க முடியாது. கையில் வேறு ஏதோ டார்ச்சை கொடுத்துட்டானுங்க.
ஓகே, என்னன்னு தெரியலையே. ஃபோனில் வேறு சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது. ஓகே, டார்ச் அடித்து சுற்றி சுற்றி பார்ப்போம் இந்த இடத்த. அதை தற்குறிடே எங்கேயும் போயிடாதடா சின்சானே. ஓகே, இங்கேயே சுற்றிட்டு கிடப்போம். என்ன இடம் தான் தெரியல, எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கானா. Can you find me? என்ன என்னை ஃபைண்ட் பண்ணுறதா? ஏங்க இந்த வீட்டை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. நான் இந்த ஜிடிஎஃப்ஐக்குள்ளே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி எப்போவும் இந்த வீடு நான் பார்த்துருக்கேன். இந்த ஃபோட்டோ கூட வித்தியாசமாக இருக்கே, இது என்ன ஃபோட்டோ தெரியலையே. ஓகே, வெளியே போய் பார்த்தாதாங்க தெரியும். வெளியே போய் பார்த்தா தான் தெரியும். அங்கே பாருங்க, சின்சான் வேறு நிற்கிறான். என்றா இந்த வீட்டை பார்த்தா, ஏங்க இது அந்த கிராணி வீடு தானே? அந்த சொட்டைக்கிழவி கிராணி வீடு தானே இது? பார்த்தா அது மாதிரி தான் தெரியுது. இப்போ நான் எதுக்கு அதுக்குள்ளே வந்தேன்? ஜிடிஎஃப்ஐல அதெல்லாம் இருக்குது, எவனுக்கு தெரியும். ஐயோயோ, இதன்றா என்னமோ கன் தூக்கி நிற்கிது. ஷோ, இதுகிட்ட சிக்கினா அவ்வளோதான் நினைக்கிறேன். ஓகே, இங்கே போய் நிற்போம் கொஞ்ச நேரம். அது எங்கேயா வந்துட போகுது, இங்கே அடிச்சிட போகுது. இங்கன்றா கார் பேட்டரி இருக்குது. ஓகேங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிஎஃப்ஐல கார் எஸ்கேப் பண்ணிட வேண்டியது தான் இன்றைக்கி கிராணியில். ஓகே, எங்கேயாவது கார் இருக்கா? இங்கே வேறு கட்டிங் பிளேட்ஸ் இருக்குது, இது தேவைப்படும்னு நினைக்கிறேன். Cutting pliers. Okay, cutting பிளேயர்ஸை எடுத்தாச்சு. இங்கே திருப்பியும் வித்தியாச வித்தியாசமாக ஃபோட்டோ மாட்டி வச்சுருக்கீங்க அண்டடி. நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன் வீட்டை. ஃபோட்டோ வச்சுருக்கானுங்க, கட்டிங் பிளேயர் வச்சுருக்கானுங்க, கார் பேட்டரி வச்சுருக்கானுங்க. ஆனால் அந்த கார் தான் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஓகே, இங்கே வந்து என்னடா இது, என்னமோ பேப்பர் வச்சுருக்கீங்க. இந்த பேப்பரை படித்து நான் என்ன பண்ண போகிறேன்? பட்டமாக வாங்க போகிறேன். ஓகே, இப்போ கீழே போவோம். இது என்னங்க பெயிண்டெல்லாம் வச்சுருக்காங்க, என்னமோ லேபில் வச்சுருக்க மாதிரி பெயிண்ட்டு, கெமிக்கல், அந்த கெமிக்கல் இந்த கெமிக்கல் சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. ஒரு வேளை அந்த கிளவி வாஷிங் பவுடர் வச்சுருக்கோமோ துணி துவைக்க, அதுவே போட்டு சுற்றுறது ஒரு அழுக்கு நைட்டி. அதுக்கு எதுக்கு இந்த இது? ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கன்ஃபார்மாக கிராணி வீடான்னு தெரியாது. எனக்கு என்னமோ இந்த காரு இது கீழே தான் இருக்கிற மாதிரி தோணுது. இது கூட ஏதோ ஒரு பாக்ஸுன்னுவாங்களே, அது நான் மறந்து போச்சு. ஓகே, குதிப்போமா? குதிக்க வேணாம், கீழே படிக்கட்டு வழியாக போயிடுவோம். எவன் குதிச்சு அப்புறம் கை கால் முடிஞ்சு சுற்றுறது. ஓகே, இப்படி போய் பார்ப்போம். இந்த இடம் எங்கேயோ பார்த்துருக்கீங்க, ஆனால் என்ன ஞாபகம் தான் வரமாட்டேங்குது சரியா. ஓகே, இதில் போய் வேற எங்கேயாவது கன்று இருந்தால் எடுக்க வேண்டியது தான். கிராணி கேமில் எனக்கு தெரிஞ்சு கன்று இருக்கும்னு நினைக்கிறேன். இதன்றா ஒரு பாவாடை இருக்குது. இந்த பாவாடை அந்த சொட்டை கிழவி பாவாடை தானே, அது எதுக்கு தேவையில்லாமல் போய் வம்பிழுத்துட்டு அதுங்க ரெண்டு பேர் அது ரெண்டுக்கும் தூங்கி இருக்குமே நேரம். ஓகே, இப்படியே போவோம். இங்கே எங்கேயாவது ஷார்ட் கன்று அந்த கன்று இந்த கன்று இருந்தால் எடுத்துக்க வேண்டியது தான். இது என்ன இடம் தான் தெரில எனக்கு. இங்கே வேறு ஃபியூலு கெசலின்லாம் வச்சுருக்கானுங்க. அங்கே மேலே ஒரு சுற்றி இருக்குது, அதை போய் எடுத்துக்க வேண்டியது தான். ஓகே, அந்த சுற்றி எடுத்து போட முடிஞ்சால் போடுவோம். ஓகே, அதென்றா கீழே என்னமோ இருக்குது அப்போலேருந்து. ஓகே, இருங்க, ஃபஸ்ட்டு இந்த சுற்றி எடுத்து பார்ப்போம். டேய், நீ எப்படா இங்கே வந்த சின்சானே? இங்கே பாருங்க. ஐயோ டேய், என்றா இப்படி ரத்தமாக இருக்குது? அட பாவி, யாரோ கை காலை துண்டு துண்டாக பிச்சு போட்டுருக்குங்க. டேய் சின்சானே, ஐயோ இவன் வேற கரு முடிச்சவன் சும்மா செவுத்துல போய் முட்டிகிட்டு இருக்கான்.
டேய் ஃப்ராங்க்லினு, எனக்கு இந்த வீட்டை பற்றி ஒன்றும் தெரியாது, நீ தான் அதை பார்க்கணும்.
இர்ரா, இந்த சுற்றி எடுத்து ஒட்ட ஒட்டன்னு ஒட்டைப்போம் இந்த பெட்டியை. இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரில. ஓகே, இன்னொரு போடு போடுவோம். எப்படி இது? ஏய், எப்பட்றா அது வெடிச்சிச்சு? நான் எதுவுமே பண்ணலையே, எப்பட்றா திடீர்னு வெடிச்சிச்சு?
தெரிலையே. என்றா இப்படி விழுந்துட்டேன் நான்? அச்சோ ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இப்போ டே டூன்னு நினைக்கிறேன்டா. அடா பாவி, டே ஃபைவா? டே இப்படிலாம் ஃப்ராடு பண்ணக்கூடாதுடா டே. எங்க டே ஒனுக்கு அப்புறம் டே டூ தானே வரும், இது என்ன டே ஃபைவ்னு வந்துருச்சு? இதானே கடைசி நாள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சைச்சோ, இவனுங்க என்ன இப்படி ஃப்ராடு பண்ணுறானுங்க? ஒரு வேலையை பண்ண வந்தால் இன்னொரு ஃப்ராடு பண்ணுறானுங்க. ஓகே, இப்படி ஏதாவது சுற்றுறோம். அங்கே கீழே வேறு அந்த ஒளியிற பொட்டி இருக்குது. கிராணி கிராண்ட் பாவை தான் காணோம். கிராணியை பார்த்தா கூட ஏதாவது ஃபன் பண்ணிட்டு போகலாம். ஆனால் எனக்கு கிராணி பாவாடை மட்டும் தெரிஞ்சுச்சு. ஆனால் என்ன அது கதவு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அது கதவு இல்லை. ஓகே, இங்கே மேலே ஒரு வழி போகுது. இந்த மேலே போகிற போய் பார்ப்போம். ஓகே, இது இதே மாதிரி ஒரு பெட்டி அடித்தப்போ தானே அது வெடிச்சிச்சு. திருப்பி அடித்து பார்ப்போம், தப்பு இல்லை. ஓகே, இன்னும் நாலஞ்சு அடி சேர்த்தே போடுவோம், இழுத்து போடுவோம். இங்கே யாருமே வரல. ஒருவே ஒருவேளை அந்த கன்னில் கையில் கன்று வச்சு நின்றுருந்துச்சுல்ல, ஒருவேளை அது வந்து அதை சுட்டு போட்டு தள்ளி இருக்குமோ தெரியலையே. அதுக்குள்ளே ஆனால் என்னமோ இருக்குது, அதனால தான் அது வெடிச்சிச்சின்னு நினைக்கிறேன். கீழே போய் நீ பார்த்தா தான் தெரியும். நீங்கள் மேலே இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. கீழே ஓடி போவோம். கீழே ஓடி போய் அதை உடச்சி பார்த்தா தான் தெரியும். இந்த சின்சான் வேறு எங்கே சுற்றுன்னு தெரில. நமக்கே ரெண்டு நாள் தான்னா அப்புறம் சின்சானுக்கும் அதே நாள் தான் நினைக்கிறேன். ஏன்டா ஐஸ்கிரீம் கேம்லேயாவது பரவாயில்ல மூணு நாள் கொடுப்பானுங்கடா. இதில் அஞ்சு நாள் இருந்தும் இந்த ஜிடிஏ கேமில் ரெண்டு நாள் தான்டா கொடுக்குறீங்க. அதுவும் சுத்த ஃப்ராடு. ஓகே, இந்த பாத்ரூம்குள்ளே அப்படியே அலைக்கா போய் பார்ப்போமா? எங்க யாருமே இல்லைங்க. இங்கே தானே போன டைம் அந்த அக்கா ஒன்று கையில் கன்று. அட பாவி, அங்கே ஒரு அக்கான்னு சுற்றுதுங்க. என்றா அங்கே ஒன்று சுற்றுது, இங்கே ஒன்று சுற்றுது. ஆனால் அது அங்கே சுற்று. இதேன்றா ஆட்டா சுட்டு போயங்களா? என்றா ரெண்டு பேர் சுற்றுறீங்க? கிராணி கேமில் கூட கிராணி ஒன்றா தான்டா இருக்கும், ரெண்டு பேர் சுற்றுதுங்க. ஓகே, இந்த கதவு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்க வேண்டியது தான். ஓகே, அது போகுதா பார்ப்போமா? ஓகே பார்ப்போம். இந்த சுத்தியலை வச்சு அடிக்க முடியுமா? கையில் சுத்தியல் வேறு இருக்குது, அதை வச்சு அடிக்க முடியுமா? வேணாம், இப்போ ட்ரை பண்ணால் நமக்கு இதாகாது. ஏன்னா ரெண்டு பேர் சுற்றுதுங்களே. அங்கே பாருங்கள், ரெண்டு பேர் மாற்றி மாற்றி போகுதுங்க. ஓகே, அந்த பக்கம் போக வேணாம் நம்ம. அந்த பக்கம் போனால் நம்ம உயிருக்கு உத்தரவாதம் எல்லாம் போயிடும், அப்புறம் அவ்வளோதான். ஓகே, இங்கே வந்து ஓகே கீழே ஓடிட வேண்டியது தாங்க. கீழே அங்கே நம்ம போனோம்ல அந்த இடத்துக்கு போயிட வேண்டியது தான். ஓகே, இந்த ரூம்குள்ளே ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு போயிடலாம். கார் எஸ்கேப் பண்ணுற மாதிரி. இங்கே டெடி பியர் அது இதுன்னு இருக்குது. என்னடா அது இதுன்னு வச்சுருக்கீங்க? கார் சாவி இருந்தால் கொடுங்கடா, காரில் போட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறேன். ஃபஸ்ட்டு அந்த காரை போய் கண்டுபிடிக்கணும். அந்த கார் எங்கே இருக்குன்னு தான் தெரியாமல் இன்னும் நான் சுற்றிட்டு இருக்கேன். கீழே போய் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கீழே போய் பார்ப்போம். மெதுவாக இறங்குவோம். கையில் சுற்றியில் வச்சுட்டு இறங்குறதுக்குள்ளே வெடிஞ்சு போயிடும். இது வேறு எனக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. ஓகே, கீழே வந்து இந்த கதவு திறக்க முடியுமா? இது கதவே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஓகே, இந்த பக்கம் போவோம். சும்மா மரப்பலகை இருக்குது, அதுக்குள்ளே அது தெரியுது. ஏய், இங்கே பாருங்க சுடுது. அச்சோ ஓடுறா சீக்கிரம். அச்சோ இது வேற. ஓகே, இதென்றா கீழே நம்ம வழி போகிற மாதிரி இருக்குது. ஓகே, அதுக்குள்ளே அப்புறம் போவோம். அது வந்தால் இப்போ பாருங்கள், சுற்றி எடுத்து மண்டையில் போட்டு மண்டையை உடைக்கிறனா இல்லையான்னு பாருங்க. அந்த மண்டையை நீங்கள் பாருங்கள், பேத்து எடுக்கிற பாருங்க, பேத்து. இப்போ பாரு, ஆ போடு. ஆ இப் ஏங்க அதுக்கு எதுவுமே ஆகலைங்க. இனி அந்த பக்கம் போய் பிரயோஜனம் இல்லை. ஓகே, நீங்கள் நின்று எதாவது பண்ணுவோம். ஓகே, இது அடிக்கும் போது தானே அது வந்துச்சு. திருப்பி அடிப்போம், நாலஞ்சு போடு, சேர்த்து போடு போடு, இன்னொரு போடு போடு. என்ன அது இன்னும் வரல, இன்னும் இது கூட வெடிக்கவே இல்லையேங்க. அப்புறம் எப்படிங்க? ஆ இங்கே ஒன்று இப்போ திருப்பி வருதுல்ல, இப்போ பாருங்க, போடு போடு. ஏங்க இது என்னங்க செவிடாங்க? காது கேட்குதா இல்லையா அதுக்கு?
ஒன்றுமே தெரியல, அதுக்கு வலிக்குதான்னு கூட தெரில. அது பாருங்க ஓடாமல் அப்படியே பொறுமையாக தான் நடந்து போயிட்டுருக்கு. நம்மளை பார்த்தா சுடக்கூட இல்லை. அது எனக்கு தெரிஞ்ச சவுண்டை வச்சு தாங்க வருதுன்னு நினைக்கிறேன். சவுண்டை வச்சு வந்து தான் சுடுதுன்னு நினைக்கிறேன். எங்கே கரெக்டாக சவுண்டு வருதோ அங்கே சுடுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே டார்ச் அடித்து இங்கே கீழே ஒரு வழி போச்சுல்ல, போய் பாத்திர வேண்டியது தான் அந்த வழியில். இங்கே கார் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏங்க நினச்ச மாதிரியே கார் இருக்குது. ரெண்டு தகடப்பா கார் இருக்குது. இந்த கார் கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக இருக்குது. ஓகே, உள்ளே ஏறி உட்காந்து தப்பிச்சிட வேண்டியது தான். ஓகே, கார் ஓப்பன் பண்ணி உள்ளே உட்காரு. சின்சான் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா போதும், சின்சானை கூப்பிட்டு விட்றலாம். ஓகே, கார் இப்போ ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்து ஸ்டார்ட் பண்ண. என்னடா இது? ஏன் இது என்னங்க கார் தூக்கி போட்டுருச்சு வெளியே. ஏய் விடமாட்டேன், திருப்பி ஏறி உள்ளே உட்காரு. திருப்பியும் கார் ஸ்டா என்னடா இது டேய், எனக்கு மட்டும் ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க? ஓகே, அந்த கன் பார்ட்லாம் இங்கே தானே எங்கேயோ வைப்போம். ஆ, இங்கே வைப்போம். கன்று ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கு. இங்கே இங்கே அந்த சுற்றுறது இருக்குது. கார் இங்கே இருக்குது. ஓகேங்க, கன் எடுத்தாச்சுங்க. புல்லட் கூட அவனுங்களே தந்துட்டானுங்க ஃப்ரீயாக. புல்லட் கூட எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு. ஓகே, இப்போ ஓடி போய் அந்த அக்காவை போட்டு தள்ளுறதா வேலை. இப்போ பாருங்கள், மண்டை மண்டையாக போடுவோம் பாருங்க. இந்த இந்த ஷார்ட் கனை வச்சு ஷார்ட் கன்னில் ஒரு அடி அடித்தாலும் எப்படி உழுகும் அடி உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள் எப்படி போடுவேன்னு பாருங்கள் ஷார்ட் கன்னில். ஓகே, அந்த அக்கா எங்கே இருக்குது? ஏ வாடி வாடி வாடி. இப்போ பாருங்கள் எப்படி வெட்டிது பாருங்கள் பிளாஸ்ட். நான் வாங்கிக்க, இந்த மண்டையில் வாங்கு. ஸோ என்னங்க இது மேலே போல இருக்கே. ஓகே, இப்போ பாருங்க, போடு, இன்னொரு டைம் போடு, மண்டையில் போடு, இன்னொரு டைம் அங்கே போடு, நெஞ்சில் போடு, வயிற்றுல போடு. நீங்கள் சாகவே மாட்டேது அத்தனை டைம் அடித்தாலும். ஐயையோ, இது நல்ல ஒரு அக்கா கிடையாது போல இருக்கே. ஏங்க எவ்வளோ அடித்தாலும் சாக மாட்டேதுங்க. அங்கே பாருங்கள் ரத்தமெல்லாம் தெறிக்குது. அதுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குமா இருக்காதா? ஒன்றுமே புரியலையே. அடிக்கிற ஃபீலிங்ஸு புரியலையே. ஓகே விடுங்க, நம்ம இனி மேலே போய்க்க வேண்டியது. அங்கே பாருங்க சின்சான் இருக்கான். டேய் சின்சானே வா வா கிளம்பிடலாம்.
மாம்சி இப்போதான் தூக்குதுன்னு நினச்சேன், என்னாச்சு?
ஏ வாயை பொத்துறா நீ, ஃபஸ்ட்டு மேலே போவோம். ஓகே, மேலே போக வேண்டியது தான். அந்த நாய் எப்படி தான் தூக்கத்தில் வளரும், அந்த நாயெல்லாம் கண்டுக்க வேணாம். இப்போ நம்ம அந்த நாயோட பேச்சை கேட்டோம் அவ்வளோதான். காரும் ஸ்டார்ட் ஆக மாட்டேது. வேறு எஸ்கேப் ஆக எந்த இடம் இருக்குது? மேலே ஹெலிகாப்டர் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அந்த ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போகலாமா? இது எந்த வீடுன்னு கூட தெரில, எத்தனாவது சாப்டரில் வரும்னு கூட எனக்கு தெரில. ஓகே, இங்கே பாருங்கள் அந்த அக்கா இன்னும் இருக்குது. அடிச்சிடலாமா? வேண்டாம் வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் சிரமப்பட்டு. ஓகே, இங்கே ஒரு வீடு இருக்குது. இந்த வீட்டு மேலே ஏறி அங்கே மேலே ஏற முடியுமான்னு பார்ப்போம். ஸோ வீட்டு மேலே கூட ஏற முடியல, என்னடா இது சை. ஓகே, இங்கே சைடில் ஒரு கேப் இருக்குங்க, அதில் ஏற முடியுமான்னு பார்ப்போம். இந்த வீட்டு மேலே ஃபஸ்ட்டு ஏற முடியுதான்னு பார்ப்போம். ஏறு. என்னங்க இது மேலே கூட ஏற முடியல? ஆ, ஐயோ மாட்டிக்கிச்சு. என்னடா இது, எனக்குனே வருவீங்களாடா? அங்கே பாருங்க அது பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு இருக்கு. ஓகேங்க, இந்த பக்கம் சைடில் ஒரு இடம் இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அங்கே ஏறி பார்ப்போம். இந்த செவுத்து மேலே இது மேலே ஏற, ஐயோ என்னங்க ஏற முடியல? ஸோ குதிச்சா ஏற மாட்டேங்குதே, என்னடா இது? ஓகேங்க, இந்த டைம் பொறுமையாக கடைசி கடைசியாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போனால் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஓகே, ஏறியாச்சுங்க. ஓகே, இப்போ இது மேலே ஏறி பார்ப்போம். ஏங்க மேலே வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், சின்சானி சேர்த்து கையோடு கூப்பிட்டு வந்துட்டேன். ஓகே, இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டர் நிற்கும்னு நினைக்கிறேன். நிற்கணும் நிற்கணும். ஆமாங்க, ஹெலிகாப்டர் நிற்கிதுங்க. இப்போ இந்த ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு ஓடிட வேண்டியது தான். ஷொப்பா என்றா இப்படி லேண்ட் ஆகுறேன்.
ஓகேங்க, இப்போ இந்த ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போனால் போதும். ஓகே, ஓடிப்போ ஓடிப்போ, ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போனால் போதும் ஒன்லி. ஓகே, ஹெலிகாப்டர் கிராணி கிராண்ட்பா அங்கேயே வருவாங்களா தெரியலையே. டேய் சுடுறா கெட்டு பையல, அவனை உயிரோட விடாத. ஏ என்றா என்னையோ சுடுறீங்க அந்த ஐயோ கிராணி. டேய் பொறுக்கி பையலே, எவ்வளோ தைரியம் இருந்தா எங்களை சுட்டு ஓடுவே நீ, உன்னை விடமாட்டேன்டா. ஏய் சொட்ட கிளவி, என்னையெல்லாம் என்ன நினச்சாங்களா கிராணியில் pro player, pro pro player. ஐயோ நமக்கு என்னென்ன இடம் எங்கெங்கே இருக்குன்னே தெரில, நம்ம ப்ரோ பிளேயரா?
என்ன மாம்சே, சொட்டை மொட்டை ரெண்டு பேர்த்தையும் போட்ட போல இருக்கே. என்ன கனவு, அருமையான கனவு. இப்போ கூட என் மாம்சனை தூக்கிட்டு சுற்றுற மாதிரியே இருக்கு. அப்புறம் பார்த்தா ஹெலிகாப்டர் பக்கத்தில் போகிற மாதிரி கூட இருக்கு. ஆஹா, கனவுனா இதாண்டா கனவு, அருமையான கனவு.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு கனவா வருமாடா? யாருங்க அவன் தற்குறி பையனா இருக்கான்? ஏண்டா டே இவ்வளோ நேரம் இது நடந்ததெல்லாம் உண்மைதான்டா, கனவுலாம் இல்லை. நீங்கள் எங்கேயாவது கனவுன்னு நினச்சிடாதீங்க, இதெல்லாம் உண்மைதான். ஓகே அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நம்பர் பிடிச்சிருந்தா மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஷேர் தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Okay bye.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's fake.